வணக்கம் நண்பர்களே. இந்த மாதம் 21ஆம் தேதி மகாலய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை சூரிய கிரகணத்துடன் வருகிறது. தீமையுடன் வருகிறது. இது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆனால் இந்த அற்புதமான நாளில் மகன்கள் உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கும் கிரகண தோஷங்கள், திருஷ்டி தோஷங்கள், கண்டங்கள் அனைத்தும் நீங்கும். அவர்களின் வாழ்க்கை சிறப்பாக மாறும் என்பதால் மகன்கள் உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். கிரகணத்துடன் அமாவாசை வந்தால் அதற்கு மிகுந்த சக்தி இருக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எனவே இன்று மகன்கள் உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை செய்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். அந்த குழந்தைகளின் மீதுள்ள அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும். அவர்களுக்கு எந்தவிதமான தொந்தரவும் இல்லாமல் இருப்பதற்கு உதவும் பரிகாரம் இது என்பதால் மகன்கள் உள்ளவர்கள் இதை கண்டிப்பாக பின்பற்றுங்கள். சாதாரணமாக நம் பெரியவர்களும் நமக்கு சொல்வார்கள், அமாவாசை, ஞாயிறு, கிரகணம் ஆகியவை ஒன்றாக வந்தால் குழந்தைகளுக்கு தீங்கு ஏற்படும் என்றும் அன்று பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்றும் குழந்தைகளுக்கு திருஷ்டி கழிக்க வேண்டும் என்றும் குழந்தைகளுக்கு சில வகையான பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்றும் நம் பெரியவர்கள் சொல்வார்கள். ஏனென்றால் இந்த அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் இந்த பரிகாரத்தை செய்தால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஒன்றுமில்லை, ஒரு சிறப்பு முறையில் திருஷ்டி கழிக்க வேண்டும். மகன்களுக்கு ஏன் திருஷ்டி கழிக்க வேண்டும் என்றால், மகனை வம்சத்தை வளர்ப்பவராகவும் வம்சத்தை மேம்படுத்துபவராகவும் நாம் கருதுகிறோம். மகன்கள் மீதான தீய சக்திகளை நீக்க உதவும் பரிகாரம் இது என்பதால் இதை செய்தால் போதும். குழந்தைகள் ஏதேனும் திருஷ்டி தோஷங்களால் அவதிப்பட்டாலும் அதிலிருந்து வெளிவர உதவும் ஒரு சிறந்த பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்தால் என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் என்ற விஷயத்தை இப்போது நாம் இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். பாத்ரபத அமாவாசை பாத்ரபத மாதத்தின் கடைசி நாள். அதன் பிறகு அஸ்வினி மாதம் தொடங்கும். தேவி நவராத்திரிகள் தொடங்கும். எனவே இந்த அமாவாசை நாளில் மகன்கள் உள்ளவர்கள் இந்த சிறிய பரிகாரத்தை செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். ஆண்டு முழுவதும் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் சித்திக்கும். அளவற்ற செல்வம் அவர்களுக்கு சொந்தமாகும். குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. குழந்தைகள் சம்பாதித்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு திருஷ்டி தோஷங்கள் இருப்பதாக வருத்தப்படுவார்கள் அல்லவா? அப்படிப்பட்டவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். மிகவும் நல்ல பலன் கிடைக்கும். அதேபோல் கிரகணத்தின் விளைவும் இருக்காது. எந்த தீங்கும் நடக்காது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது. தெரியாவிட்டாலும் இந்த கிரகணம் ஆண் குழந்தைகள், மகன்கள் உள்ளவர்களின் வாழ்க்கையில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே மகன்கள் உள்ளவர்கள் இன்று இந்த பரிகாரத்தை செய்தால் மிக அற்புதமான பலன் கிடைக்கும். ஆகவே நீங்கள் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்கள். மகன்கள் உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அவர்களின் வாழ்க்கை மாறுவதுடன் அவர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் நீங்கும்.
குழந்தைகள் மீது என்னென்ன தீய விளைவுகள் ஏற்படுகின்றனவோ கிரகண விஷக்கதிர்கள் பரவுகின்றன. அதாவது கிரகணம் ஏற்படும்போது விஷக்கதிர்கள் பூமியில் பரவுகின்றன. அந்த கதிர்களின் தாக்கம் குழந்தைகள் மீது படாமல் இருக்கவும் இந்த பரிகாரங்கள் பயன்படும். மேலும் இந்த கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நமக்கு தெரியாவிட்டாலும் கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் அசையாமல் ஒரே இடத்தில் உட்கார்ந்திருக்க வேண்டும். சாதாரணமாக நம் முன்னோர்கள் கிரகணம் பிடிக்கும்போது பெண்கள், அதாவது கர்ப்பிணிகள் நகங்களை கூட கீறக்கூடாது, சடை கூட பின்னக்கூடாது, சடைக்கு ரப்பர் கூட போடக்கூடாது, நேராக அப்படியே பிடித்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். சுவிட்ச் போடுவது, கத்தியால் வெட்டுவது, அல்லது பாத்திரங்கள் மீது மூடி போடுவது, அல்லது சமைப்பது, அல்லது துடைப்பத்தால் துடைப்பது போன்றவற்றை செய்தால் பிறக்கும் குழந்தைகளின் மீது பாதிப்பு ஏற்படும் என்ற ஒரு கருத்து அப்போதிலிருந்தே உள்ளது. அதனால்தான் இப்போதும் நம் அம்மாக்கள், பாட்டிகள் அல்லது அத்தைகள் இதுபோன்ற வேலைகளை செய்ய அனுமதிப்பதில்லை. ஏனென்றால் அது குழந்தைகளின் மீது பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நம்புகிறார்கள். கிரகண தோஷம் குழந்தைகளுக்கு ஏற்படும் என்ற ஒரு கருத்து இருப்பதால் கிரகணம் பிடிக்கும் போது கர்ப்பிணி பெண்கள் வீட்டிலிருந்து வெளியே வர வேண்டாம். சிறு குழந்தைகளும் வீட்டிலிருந்து வெளியே வர வேண்டாம். இந்த விதிகள் பற்றி சிலருக்கு தெரியும், இருந்தாலும் தவறு செய்கிறார்கள். நாம் தவறு செய்வோம், ஆனால் நம் குழந்தைகள் வாழ்நாள் முழுவதும் அந்த நரகத்தை அனுபவிக்க நேரிடும். ஆகவே கவனமாக இருங்கள். இந்த கிரகணம் நமக்கு தெரியாததால் கர்ப்பிணி பெண்கள் மட்டும் விதிகளை பின்பற்றினால் போதும், வேறு எந்த விதிகளையும் பின்பற்ற வேண்டியதில்லை. அதாவது தர்ப்பை புல்லை போடுவது, கிரகணம் முடிந்ததும் குளிப்பது, வீட்டை சுத்தம் செய்வது போன்ற எந்த விதிகளையும் பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை. இந்த சூரிய கிரகணம் 20ஆம் தேதி இரவு நேரத்தில் ஏற்படுகிறது. அதாவது இரவு 10:58 தொடங்கி அதிகாலை 3:23 முடிவடைகிறது. இந்த கிரகணம் நமக்கு துளியும் தெரியாது. ஆனால் கிரகணத்தின் தாக்கம் அனைவர் மீதும் இருக்கும். இந்த கிரகணம் மிகவும் கெடுதலுடன் வருகிறது. இந்த கிரகணம் ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை மூன்றும் சேர்ந்து வருவது சற்று தீங்கை ஏற்படுத்தும். இதனால் ஆண் குழந்தைகளுக்கு தீங்கு ஏற்படும். எனவே ஆண் குழந்தைகளுக்கு கெட்ட பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்கவும், அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கவும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கூறப்பட்டுள்ளது. கிரகணம் தொடங்குவதற்கு முன்பே, அதாவது 21ஆம் தேதி இரவு 6 மணி முதல் 10 மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். தீங்கு மட்டுமல்ல, குழந்தைகள் மீது ஏதேனும் கெட்டது இருந்தால், கண் திருஷ்டி இருந்தால், எதிர்மறை இருந்தால் அதையும் விரட்ட இந்த பரிகாரம் அற்புதமாக வேலை செய்யும்.
குழந்தைகள் தொந்தரவு செய்வார்கள், சாப்பிட மாட்டார்கள், மறுகட்டமைப்பு செய்து கொண்டே இருப்பார்கள், அதிகமாக தொந்தரவு செய்வார்கள், எப்பொழுதும் ஏதோ ஒரு வகையில் பிரச்சனையை உருவாக்குவார்கள். எங்கள் குழந்தைகளால் நாங்கள் மிகவும் சோர்வடைந்து விட்டோம், என்ன செய்வது என்று புரியாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் இந்த பரிகாரத்தை நன்றாக செய்யுங்கள். எவ்வளவு பெரிய குழந்தைகளுக்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், சிறு குழந்தைகளுக்கும் செய்யலாம். அதாவது 6 முதல் 30 வயதுடைய மகன்கள் உள்ள ஒவ்வொரு தாயும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம் குழந்தைகளுக்கு பலமுறை திருஷ்டிப்படும். அதாவது கொஞ்சம் தயார் செய்தாலே போதும், நம் குழந்தைகளுக்கு சிரமம் ஏற்படும். என்ன செய்வது என்று புரியவில்லை என்று நினைப்பீர்கள் அல்லவா? அப்படிப்பட்டவர்கள் இன்று, அதாவது இந்த அமாவாசை நாளில் கிரகணத்துடன் சேர்ந்து வந்துள்ளது. ஆகவே இரவில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த பரிகாரத்தை செய்துவிட்டால் வேறு எதுவும் இருக்காது. அற்புதமான பலன்களுடன் உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கை மாறும். குழந்தைகளுக்கு இருக்கும் திருஷ்டி தோஷங்கள் மற்றும் சில வகையான பிரச்சனைகள் நீங்கும். சிலர், அதாவது அண்டை வீட்டார் மற்றும் உறவினர்கள் நம் குழந்தைகளை பார்த்து பொறாமைப்படுவார்கள், சூழ்ச்சிகள் செய்வார்கள், குழந்தைகளுக்கு திருஷ்டி வைப்பார்கள், அவர்களின் வளர்ச்சி நன்றாக இருக்கக்கூடாது என்று சில முயற்சிகளை செய்வார்கள். இது போன்ற சோதனைகளை நாம் நம்புவதால் அவற்றை முறியடிப்பதற்கும் ஒரு வகையில் பயனுள்ள பரிகாரம் என்று சொல்லலாம். இப்படி செய்வதன் மூலம் உங்கள் குழந்தைகளுக்கு சில உடல்நல பிரச்சனைகள் இருந்தாலும் அவை நிச்சயமாக நீங்கிவிடும். பெரும்பாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். நிச்சயமாக ஆச்சரியப்படுவீர்கள். இந்த ஒரு பரிகாரத்தால் பல அற்புதமான நன்மைகள் கிடைக்கும். ஆகவே இதை செய்யுங்கள். இந்த அமாவாசை மிகவும் புனிதமானது, மிகவும் சக்தி வாய்ந்தது. இன்று தேதி வாரம் நட்சத்திரம் கூட நன்றாக உள்ளது. இப்படிப்பட்ட நாள் பல வருடங்களுக்கு ஒரு முறைதான் வரும். அப்படி வரும்போது அதை யார் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும். அமாவாசை என்பது தீமைகளை நீக்கி நன்மைகளை வரவழைப்பதற்கும் பலவிதமான பிரச்சனைகளை நீக்குவதற்கும் எல்லா வகையிலும் நன்றாக இருப்பதற்கும் பயன்படுகிறது. அதனால்தான் இந்த பரிகாரத்தின் மூலம் உங்களுக்கு நிச்சயம் நன்மை கிடைக்கும் என்று சொல்லலாம். குறிப்பாக குழந்தைகள் விஷயத்தில் சிரமப்படுகிறோம் என்று சிலர் நினைப்பார்கள் அல்லவா? அப்படிப்பட்டவர்களுக்கு மிகவும் பயனுள்ள பரிகாரம் இது. உங்களுக்கு 2 ஆண் குழந்தைகள் இருந்தாலும், 3 குழந்தைகள் இருந்தாலும், அல்லது ஒரு குழந்தை இருந்தாலும் மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த பரிகாரத்திற்கு நாம் பெரிய அளவில் செலவு செய்ய வேண்டிய அவசியமில்லை. நம் வீட்டில் இருக்கும் பொருட்களே போதும். நாம் வெளியே சென்று வாங்கி வந்து சிரமப்பட வேண்டிய அவசியமில்லை. நம் வீட்டில் நம் கைகளால் செய்து குழந்தைகளுக்கு இருக்கும் சில வகையான சிரமங்களை நீக்க உதவும் பரிகாரம் இது.
ஆகவே இந்த முறையில் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், மாலையில் சாதம் சமைக்கிறோம் அல்லவா? முழு பானையில் சாதம் சமைப்பீர்கள் அல்லவா? அப்படி சமைத்த சாதத்திலிருந்து 3 உருண்டை சாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக சாதத்துடன் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இப்படி நாம் மாலையில் சாதம் சமைத்த பிறகு அதிலிருந்து 3 உருண்டை சாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடன் நமக்கு இன்னும் என்ன வேண்டும் என்றால் ஒரு முட்டை வேண்டும். முட்டையை பற்றி நாம் தனியாக சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. முட்டை நன்றாக வேலை செய்கிறது. முட்டையுடன் எந்த பரிகாரம் செய்தாலும் பலன் கிடைக்கும். நம் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று பல பரிகாரங்களை செய்கிறோம். இருந்தாலும் சில குழந்தைகள் மிகவும் நோய்வாய்ப்படுகிறார்கள். உடல் நல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதாவது பெரிய பிரச்சனைகள் அப்படியானால் நாம் மருத்துவமனையில் காட்ட வேண்டும். ஆனால் சிறிய பிரச்சனைகள் இருக்கும் அல்லவா? அத்தகைய நோய்களை முட்டையால் நீக்கலாம். முதலில் நீங்கள் சாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்து 3 உருண்டைகளாக உருட்டவும். சுற்றிய பிறகு ஒன்று சிவப்பு நிறத்தில் இருக்க வேண்டும். அதாவது அந்த உருண்டைகளில் குங்குமம் கலக்கவும். பிறகு மற்றொரு உருண்டையை மஞ்சள் கொண்டு செய்யவும். ஒன்றை வெள்ளை நிறத்தில் அப்படியே வைக்கவும். அந்த 3 உருண்டைகளை சுற்றிய பிறகு ஒரு முட்டையை எடுத்துக்கொண்டால் எடுத்த பிறகு அதன் மேல் கண்டிப்பாக ஒரு வட்டம் வரைய வேண்டும். அந்த வட்டத்திற்கு திருஷ்டி பொம்மை போல கண்கள் வைக்க வேண்டும். ஏனென்றால் முட்டையின் மேல் இப்படி செய்தால் உங்கள் குழந்தைகளுக்கு ஏதாவது கொஞ்சம் காலியாக இருந்தாலும் கொஞ்சம் தூசி இருந்தாலும் போய்விடும். ஆகவே 3 உருண்டைகளையும் அந்த தட்டில் வைத்து நடுவில் உள்ள உருண்டையில் முட்டையை வைத்து அந்த தட்டுடன் உங்கள் மகனுக்கு திருஷ்டி போல எடுக்கவும். 7 முறை கடிகார திசையிலும் 7 முறை எதிரெதிர் திசையிலும் சுற்றினால் போதும். உங்களுக்கு எத்தனை மகன்கள் இருந்தாலும் இந்த ஒரு தட்டுடன் மட்டுமே திருஷ்டி கழிக்க வேண்டும். அப்படி திருஷ்டி கழிக்கும் போது அண்டை வீட்டார் திருஷ்டி, பக்கத்து வீட்டார் திருஷ்டி, ஊர் மக்கள் திருஷ்டி, உறவினர்கள் திருஷ்டி, உன் திருஷ்டி, என் திருஷ்டி எல்லாம் போக வேண்டும் என்று மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். இப்படி திருஷ்டி கழித்த பிறகு இந்த சாத உருண்டைகளையும் முட்டையையும் ஒரு கவரில் போட்டு முட்டை உடையாமல் ஒரு இடத்தில் வைத்துவிட்டு வர வேண்டும். அதாவது 4 சாலைகள் சந்திக்கும் இடத்தில், 3 சாலைகள் சந்திக்கும் இடங்களில் அல்லது சாலையில் விட்டுவிட வேண்டும். அதாவது மெதுவாக போட்டுவிட்டு வந்துவிட வேண்டும். வீசக்கூடாது. முட்டை உடையாமல் கவனமாக விட்டுவிட்டு வர வேண்டும். அப்படி விட்டுவிட்டு வந்த பிறகு குழந்தைகளுக்கு கை கால்களை கழுவி அவர்களின் ஆடைகளை மாற்றவும். நீங்களும் கை கால்களை கழுவி ஆடைகளை மாற்றிக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான், பரிகாரம் முடிந்துவிட்டது. நீங்கள் சாலையில் விட்டுச் சென்ற முட்டை உடையக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உடைந்தால் நீங்கள் செய்த பலன் அனைத்தும் வீணாகிவிடும். நீங்கள் செய்த அனைத்தும் வீணாகிவிடும். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் சரியாக செய்தால் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். குழந்தைகள் மீது இது போன்ற கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கிவிடும். ஒருவேளை என் குழந்தைகளுக்கு அதிக திருஷ்டி படுகிறது, கண் திருஷ்டி அதிகம் இருப்பதாக நினைப்பவர்களுக்கும் கண் திருஷ்டி தோஷம் நீங்கும். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு குழந்தைகள் பரிகாரம் செய்தவர்கள், அதாவது கண் திருஷ்டி கழித்தவர்கள் அனைவரும் கால்கள் கைகளை கழுவிக்கொண்டு ஆடைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்படி ஒரு சிறிய பரிகாரத்தை செய்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதாவது கண் திருஷ்டி கழிப்பதற்கு முன் குழந்தைகள் எப்படி இருந்தார்கள், கண் திருஷ்டி கழித்த பிறகு குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள், அவர்களின் வளர்ச்சி எப்படி இருக்கிறது, அவர்கள் எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிந்துவிடும். ஆகவே மகன்கள் உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை அவசியம் செய்யுங்கள். இது ஒரு சாதாரண பரிகாரம். இதற்கு நாம் பெரிதாக கஷ்டப்பட வேண்டியதில்லை, சிரமப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இப்படி எளிதாக செய்யக்கூடிய பரிகாரம் 3 பிடி சாதம் முட்டையை பயன்படுத்துவதால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். விதிமுறைகள் எதுவும் இல்லை, யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் திருஷ்டியை வீட்டிலுள்ள பெரியவர்களை கொண்டு எடுக்கச் சொல்லுங்கள். உங்கள் பகுதிக்கு ஏற்ப நீங்கள் எப்படி திருஷ்டி கழிக்கிறீர்களோ அப்படியே திருஷ்டி கழியுங்கள். நம் குழந்தைகள் சோர்வாக இருந்தாலோ அல்லது சற்று உடல் நல குறைவாக இருந்தாலோ உடனடியாக உடல் நலக்குறைவு சற்று நீங்கும். உடனடியாக முழுமையாக நீங்காது, உடனடியாக பலன் கிடைக்காது. ஒரு கல்லை தூங்கிய பிறகு பலன் கிடைக்கும். எனவே இந்த வழியில் முயற்சி செய்யுங்கள். உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்கள். செய்து பலன் பெறுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் மகன்களின் வாழ்க்கையையும் மாற்றுங்கள். அவர்களுக்கு எந்த தீங்கும் நடக்காமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், துயரங்கள், கண்ணீர் இவை அனைத்தையும் நன்றாக நீக்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மனித வாழ்க்கைதான் சிறந்த வாழ்க்கை. நாம் நம் குழந்தைகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்று பலவிதமான பரிகாரங்களை செய்கிறோம், பலவிதமான சடங்குகளை பின்பற்றுகிறோம். ஆனால் இவ்வளவு நல்லது வார நட்சத்திரம் சேர்ந்து வரும்போது இது போன்ற பரிகாரங்களை செய்ய நாம் பயப்படுவோம். இது நடக்குமா இல்லையா, பலன் தருமா இல்லையா, அதாவது பலன் வருமா இல்லையா, செய்யலாமா வேண்டாமா என்று நாம் நிறைய யோசிப்போம். ஆனால் பயப்பட வேண்டாம். ஏதேனும் ஒரு பரிகாரம் செய்யுங்கள், நல்ல பலன்கள் வரும். சில குழந்தைகள் மிகவும் சிரமப்படுவார்கள். அவர்கள் அரிசி சாப்பிடவே மாட்டார்கள், அடம் பிடிப்பார்கள், அழ வைத்தால் மேலும் அழுது கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு என்ன ஆனது என்று புரியாமல் சில சமயங்களில் நாம் குழப்பமான சூழ்நிலைகளில் மாட்டிக்கொள்வோம் அல்லவா? அப்படியானால் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். ஏனென்றால் இந்த அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்ததாக வருகிறது, மிகவும் சக்தி வாய்ந்ததாக வருகிறது. இத்தகைய அமாவாசையை நீங்கள் ஒருபோதும் தவறவிடாதீர்கள். தவறவிடாமல் இந்த நாளில் பரிகாரம் செய்தால் அது அற்புதமாக கைகூடும்.
குழந்தைகள் மீது எவ்வளவு கெட்ட தாக்கம் இருந்தாலும் அது விரைவில் நீங்கிவிடும். ஆகவே இந்த வழியில் செயல்படுங்கள், நம்பிக்கையுடன் செய்யுங்கள். உங்கள் குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்கள். பலன் பெறுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தையும் அழகாக நீக்கிக் கொள்ளுங்கள். மிகவும் நல்ல பலன் கிடைக்கும் என்பதால் மகன்கள் உள்ளவர்கள் அனைவரும் இந்த பரிகாரத்தை செய்து நல்ல பலன்களை பெறுங்கள். கிரகண தோஷங்களை நீக்கிக் கொள்ளுங்கள். இந்த அமாவாசை நாளில் யாரும் நெல்லிக்காயை எந்த வடிவத்திலும் சாப்பிடக்கூடாது. நெல்லிக்காய்களை ஊறுகாய் வடிவில் கூட சாப்பிடக்கூடாது. அமாவாசை அன்று தயிர் மற்றும் பாலை யாருக்கும் கடனாகவோ அல்லது கைமாற்றாகவோ கொடுக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமையும் அமாவாசையும் ஒன்றாக வரும் நாளில் ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீரில் ஒரு சிட்டிகை குங்குமப்பூவை கலந்து 7 காய்ந்த மிளகாய் விதைகளையும் அந்த தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரை எடுத்துச் சென்று உங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள எருக்கஞ்செடிக்கு ஊற்றினால் போதும். ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நீங்கும். பல வகையான பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். இந்த அற்புதமான நாளில் திருஷ்டி தோஷத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள், வியாபார ஸ்தலத்திற்கு, வசிக்கும் வீட்டிற்கு, உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு பூசணிக்காயால் திருஷ்டி கழிப்பது மிகவும் நல்லது. அந்த திருஷ்டியை எப்படி எடுக்க வேண்டும் என்றால், சாம்பல் பூசணிக்காயில் குங்குமத்தை நிரப்பி பூசணிக்காயின் மேல் கற்பூரத்தை ஏற்றி உங்கள் உள்ளூர் வழக்கப்படி திருஷ்டி கழித்து பிறகு பூசணிக்காயை தரையில் அடித்து உடைக்கவும். அந்த பூசணிக்காய் துண்டுகளை வெளியே தூரமாக எறியவும். ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை சேர்ந்து வரும் நாளில் இப்படி திருஷ்டி கழித்தால் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதேபோல் சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள், கால சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள், சர்ப்ப சாபம் உள்ளவர்கள், திருமணமாகாதவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், வேலை காத்திருப்பவர்கள் இன்று நாகேந்திர சுவாமிக்கு அபிஷேகம் செய்யுங்கள். நாகேந்திர சுவாமி சிலையின் முன் தீபம் ஏற்றி நாகேந்திர சுவாமி சிலையை நீரால் கழுவி பால் அபிஷேகம் செய்து மஞ்சள் பூசி குங்குமப்ப பொட்டு வைத்து பூக்களால் அலங்கரித்து நைவேத்தியம் வைத்து ஆரத்தி எடுத்து 40 முறை பிரதட்சணம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று இப்படி செய்தால் உங்கள் பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். இன்று, அதாவது இந்த அமாவாசை அன்று தவறுதலாக கூட சூரிய உதயத்திற்கு பிறகு தூங்கக்கூடாது. அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பே தூக்கத்தில் இருந்து எழவ வேண்டும். இப்படி இந்த நாளில் செய்யாவிட்டால் அது தரித்திரத்திற்கு அடையாளம். இப்படி தூங்கி எழுந்ததும் தலைக்கு குளிப்பது கட்டாயம். அமாவாசை அன்று தலைக்கு குளிக்கவில்லை என்றால் தரித்திரம். இப்படி தலைக்கு குளிக்கும்போது ஷாம்பூக்கள் எதுவும் பயன்படுத்தாமல் தலையில் தண்ணீரை மட்டும் ஊற்ற வேண்டும். ஷாம்பூக்கள், சீயக்காய், சிகைக்காய் போன்ற எதையும் பயன்படுத்தி தலையை தேய்க்க கூடாது. தலையில் தண்ணீரை மட்டும் ஊற்ற வேண்டும். இன்று ஷேவிங், நகம் வெட்டுவது போன்றவற்றை செய்யவே கூடாது.
அமாவாசை அன்று இது போன்ற சக்தி வாய்ந்த செயல்களை செய்தால் வறுமை உங்களை சூழ்ந்து கொள்ளும். பலர் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் ஷேவிங் செய்வது, முடி வெட்டுவது, நகம் வெட்டுவது போன்றவற்றை செய்வார்கள். ஆகவே இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று இது போன்ற செயல்களை செய்ய மறக்காதீர்கள். இத்தகைய செயல்களால் எதிர்காலத்தில் நிதி பிரச்சனைகள் ஏற்படும். முற்காலத்தில் அமாவாசை அன்று மதியம் மட்டுமே உணவு உண்டு இரவில் சிற்றுண்டி உண்பார்கள். ஏனெனில் அமாவாசை அன்று இரவு உணவு உண்பது உடல்நல குறைபாடுகளுக்கு வழிவகுக்கும். இன்று குறிப்பாக காலை 5 மணி முதல் 6 மணிக்குள், மாலை 5 மணி முதல் 6 மணிக்குள் தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது. அமாவாசை அன்று இப்படி செய்தால் தரித்திரம் பிடிக்கும். அதேபோல் இந்த அமாவாசை அன்று தவறுதலாக கூட மதியம் தூங்கக்கூடாது. தரித்திர தேவதையை அழைத்தது போல் ஆகிவிடும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இன்று வாகனங்களுக்கு எலுமிச்சை மாலை கட்டுங்கள். இன்று இப்படி செய்வதால் அபமிருதயு தோஷங்கள் நீங்கும். அதேபோல் மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை அன்று உடலுறவு கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அமாவாசை அன்று கணவன் மனைவி உடல் ரீதியாக ஒன்று சேர்ந்தால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைக்கு வாழ்நாள் முழுவதும் சுகம் இருக்காது என்றும், அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சிரமங்களை எதிர்கொள்வார்கள் என்றும், கஷ்டப்படுவார்கள் என்றும் கருட புராணம் கூறுகிறது. ஆகவே இந்த தவறை யாரும் செய்யக்கூடாது. செய்தால் லட்சுமி தேவிக்கு மிகவும் கோபம் வரும். ஏனென்றால் இந்த அமாவாசை யோக கிரியைகளுக்கு மிகவும் சிறப்பானது. இந்த நாளில் உடலுறவை அசுபமாக கருதினர். இந்த நாளில் எந்த ஒரு நபரும் சுடுகாடு அல்லது கல்லறைகள் உள்ள இடங்களில் நடமாடக்கூடாது. ஏனெனில் அத்தகைய இடங்களில் தீய சக்திகள் இருக்கும். அந்த எதிர்மறை சக்திகள் மனிதனை மனதளவிலும் உடலளவிலும் மிகவும் சோர்வடையச் செய்யும். எனவே ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று இது போன்ற இடங்களில் தவறுதலாக கூட செல்லக்கூடாது. மேலும் இந்த அமாவாசை அன்று நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடாது. முடிந்தவரை பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அதேபோல் இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அன்று உலோகம், அதாவது இரும்பினால் செய்யப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாது. கத்திரிக்கோல், கத்திகள், நெயில் கட்டர்கள் போன்றவற்றை வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடாது. இந்த அமாவாசை அன்று கருப்பு நிற ஆடைகளை வாங்குவதோ அல்லது அணிவதோ கூடாது. இந்த நாளில் வீட்டில் இறைச்சி சம்பந்தப்பட்ட எந்த உணவையும் சமைக்க கூடாது, சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டால் தலைமுறை தலைமுறையாக தரித்திரம் பிடிக்கும். இனி இந்த அமாவாசை அன்று காலையில் சூரிய பகவானுக்கு ஆர்க்கியம் சமர்ப்பிக்க வேண்டும். அப்படி சமர்ப்பிப்பதால் ஆபத்துகள் நீங்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், உங்களுக்கு நன்மை நடக்கும் என்பதால் இந்த அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்று அனைவரும் இந்த விதிகளை பின்பற்றுங்கள். இந்த தவறுகளை செய்யாதீர்கள், கவனமாக இருங்கள். இல்லையெனில் தீய சக்திகள் பிடித்து ஆட்டி படைக்கும், ஆபத்துகள் ஏற்படும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.